சிவபெருமானை வழிபாடு செய்வதன் மூலம் நம்முடைய கர்ம வினைகள் தீரும், மேலும் மீண்டும் பிறவாத வரம் கிடைக்கும் என்றுதான் பலரும் அறிந்திருப்பார்கள். ஆனால் சிவபெருமானை நாம் தொடர்ச்சியாக வழிபாடு செய்தோம் என்றால் குபேரருக்கு நிகரான செல்வ செழிப்புடன் வாழ முடியும் என்பதை பலரும் அறிந்திருக்க மாட்டார்கள். kubera பகவானே சிவபெருமானுடைய தீவிரமான பக்தராவார். அவர் சிவபெருமானை நினைத்து தவம் இருந்து சிவபெருமானிடம் வாங்கிய வரம்தான் இந்த குபேரர் என்ற பட்டமே. அப்படிப்பட்ட சிவபெருமானை குபேரருக்குரிய கிழமையான வியாழக்கிழமை அன்று வழிபாடு செய்வதன் மூலம் நாமும் குபேரருக்கு இணையான செல்வ வளத்துடன் வாழ முடியும். அந்த வழிபாட்டை பற்றித்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வியாழக்கிழமை என்றதும் நம் நினைவுக்கு வரக்கூடிய தெய்வங்களாக திகழ்பவர்கள் குபேரரும் குரு பகவானும் தான். இவர்கள் இருவருக்குரிய இந்த தினத்தில் சிவபெருமானுக்குரிய திதியும் சேர்ந்து வருகிறது என்னும் பட்சத்தில் அன்றைய நாளை நாம் துளிகூட தவற விடாமல் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். சிவபெருமானை நினைத்து விரதம் இருந்து வழிபாடு செய்பவர்கள் யாராக இருந்தாலும் வியாழக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த பிரதோஷ நாளில் விரதம் இருந்து வழிபாடு செய்ய சிவபெருமானின் அருளோடு மட்டுமல்லாமல் குபேரரின் அருளும் பரிபூரணமாக கிடைக்கும் என்றே கூற வேண்டும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த நாளில் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நாம் தீபமேற்றி வழிபாடு செய்வதன் மூலம் குபேரருக்கு இணையான வளங்களை பெற முடியும் என்று கூறப்படுகிறது. இந்த தீபத்தை குபேரருக்குரிய நேரமான மாலை ஐந்து மணியிலிருந்து ஆறு மணிக்குள் ஏற்ற வேண்டும். இந்த நேரமானது பிரதோஷ நேரமாகவும் கருதப்படுகிறது. ஒருவேளை அந்த நேரத்தில் தீபமேற்ற இயலாது என்று நினைப்பவர்கள் இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள் தீபமேற்றலாம். இதற்கு வீட்டு பூஜை அறையில் சிவபெருமானுக்கு முன்பாக ஒரு தாம்பலத்தட்டை வைத்துக் கொள்ளுங்கள். அது நிரம்ப வெள்ளை கொண்டை கடலையை பரப்பிக்கொள்ள வேண்டும். அதற்கு நடுவே ஒரு அகல் விளக்கை வைத்துக் கொள்ளுங்கள். அதில் சுத்தமான பசுனையை ஊற்றி பஞ்சு திரி போட்டு வடக்கு பார்த்தவாறு தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தீபமானது குறைந்தபட்சம் ஒரு மணி நேரமாவது எரிய வேண்டும். தீபத்தை ஏற்றி வைத்த பிறகு அந்த தீப சுடரொளியை பார்த்தவாறே kubera பகவானுக்குரிய மந்திரத்தை நூற்றி எட்டு முறை கூற வேண்டும். இப்படி கூறுவதன் மூலம் சிவபெருமானின் அருளோடு குபேரனின் அருளும் பரிபூரணமாக கிடைக்கப்பெற்று செல்வ செழிப்புடன் வாழ முடியும். ஓம் குபேராய வசி வசி. kubera பகவானின் இந்த ஒரு எளிமையான மந்திரத்தை குபேரருக்குரிய நேரமும் பிரதோஷ நேரமான மாலை நேரத்தில் கூடி வழிபாடு செய்பவர்களுக்கு சிவபெருமானின் அருளால் குபேரருக்கு இணையான செல்வ வளம் கிடைக்கும்.
பிரதோஷ விரதம் இருக்க நினைப்பவர்கள் அன்றைய தினம் காலையிலேயே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து சுத்தமாக குளித்து முடித்துவிட்டு சிவபெருமானை மனதார நினைத்து விரதம் இருக்க ஆரம்பிக்க வேண்டும். தங்களுடைய உடல் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு எந்த முறையில் விரதம் இருக்க முடியுமோ அந்த முறையில் விரதம் இருந்து மாலை நேரத்தில் வரக்கூடிய பிரதோஷ நேரத்தில் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்திற்கு சென்று சிவபெருமானுக்கு நடக்கக்கூடிய அபிஷேக ஆராதனைகளில் கலந்து கொண்டு வழிபாடு செய்ய வேண்டும். ஆலயத்திற்கு செல்ல இயலாதவர்கள் பலரும் தங்களுடைய வீட்டிலேயே சிவபெருமானை வழிபாடு செய்யலாம். அப்படி வழிபாடு செய்யும் பொழுது சரியாக பிரதோஷ நேரமான நான்கு முப்பது மணியிலிருந்து ஆறு மணிக்குள் சிவபெருமானின் படம் அல்லது சிலை அல்லது சிவலிங்கம் போன்று எது இருந்தாலும் அதை சுத்தம் செய்து சந்தனம் குங்குமம் வைத்து கொள்ள வேண்டும். பிறகு அவருக்கு முன்பாக மூன்று அகல் விளக்குகளில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும். சிவபெருமானுக்கு தங்களால் இயன்ற அளவு ஏதாவது ஒரு பொருளை நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். அதுவும் குறிப்பாக மஞ்சள் நிறத்திலான பொருட்களை நெய்வேத்தியமாக வைப்பது கூடுதல் சிறப்பு. பிறகு வடக்கு பார்த்தவாறு அமர்ந்து கொண்டு கையில் கற்கண்டு, வெல்லம், சர்க்கரை போன்ற ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை வைத்துக்கொண்டு சிவபெருமானின் மந்திரத்தை பதினோரு முறை கூற வேண்டும். ஓம் மகாதேவாய வித்மகே ருத்ரமூர்த்தியே தீமகி தன்னோ பிரசோதயாத். இந்த மந்திரத்தை கூறி முடித்துவிட்டு நமக்கு என்ன வரம் வேண்டுமோ அந்த மரத்தை சிவபெருமானிடம் கேட்க வேண்டும். பிறகு கையில் இருக்கக்கூடிய கற்கண்டு, வெல்லம் அல்லது சர்க்கரையை நாம் எப்பொழுதும் போல் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த முறையில் வியாழக்கிழமை, அதாவது இன்று வரக்கூடிய பிரதோஷ நேரத்தில் இந்த மந்திரத்தை கூறி வழிபாடு செய்பவர்களுக்கு அவர்கள் கேட்ட வரம் கிடைக்கும். ஒருவேளை பிரதோஷ நேரத்தில் இந்த வழிபாட்டை செய்ய இயலாதவர்கள் இரவு பத்து மணிக்குள் இந்த வழிபாட்டை செய்யலாம். முழு மனதோடு இந்த முறையில் வழிபாடு செய்து வரம் கேட்க சிவபெருமானின் அருளால் கேட்ட வரம் கேட்டபடி கிடைக்கும். உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் டிவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.